பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? நல்ல வாசமாக இருக்கு. வெந்தயம் போட்டால் நல்லா இருக்கும். இது ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கொதிக்க விடுவோம். சில பேர் வந்து ரெண்டாம் பால் மூன்றாம் பாலை விட்டுட்டு இறால் கறி ரெடி ஆயிட்டு. வணக்கம் உறவுகளே, இன்றைய காணொலியில என்ன சாப்பாடு செய்து காட்ட போறேன்னு பார்த்தா இன்றைக்கு இறால் குழம்பு தான் செய்து காட்ட போறேன். இன்றைக்கு வீடியோ எடுப்போம் வலிக்கிற மழையும் வந்துட்டுது. பின்னுக்கு பார்த்தீங்கன்னா விளங்கும். அதால நான் வந்து கதைக்கிறது உங்களுக்கு விளங்குதோ தெரியல, இருந்தாலும் இந்த வீடியோவை பாருங்கோ. வாங்க இப்போ இறால் குழம்பு என்னென்னு செய்யறேன்னு பார்ப்போம். இப்போ நாங்கள் இறாலை க்ளீன் பண்ணுவோம். நல்ல குண்டு இறாலுகளை பார்த்து தான் வேண்டினாங்கள். ஏண்டா சின்ன இறாலுகளை வேணுன்னா கறி சமைக்கல வந்து சுருங்கிடும், சின்னனா போயிடும்.
மூன்று ரூபா கஷ்டமே.
ம் இப்போ பெருசாக பார்த்து வேணுனாங்க, அதுக்காண்டி தான்.
இப்போ ரெண்டாயிரம் ரூபா அப்படி போகுதா கிலோ?
ஒரு ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவாய்க்கு வேணாங்க.
ஆ, இவ்வளோ ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரூபாய்.
ஓ,
ஆ,
இந்த வீட்டை ரெண்டு பேர் வாரண்டவே, அப்போ அதுக்காண்டி தான் இறாலை வேண்டி குழம்பு வைப்போம்ண்டு வேண்டினாங்க. வார டைமும் ஆகுது.
மழையும் வந்துட்டாங்க.
ம் மழையும் வந்துட்டு நினைஞ்சு நம்ம தெரியல. இறால் எல்லாத்தையும் உடைச்சு இதை வந்து நாங்கள் கழுவி வச்சுக்கிறோம். இனி வந்து நாங்கள் இறால் குழம்பு வைக்கிறதுக்கு இறாலை பொரிப்போம். சட்டி கொஞ்சம் சூடாகட்டும். சட்டி சூடாயிட்டுது. இனி நாங்கள் எண்ணெயை ஊற்றுவோம். இறாலை போடுவோம். இறாலுண்ட கலரே மாறிட்டுது, ஆரஞ்சு கலரில் வந்திருக்கு பாருங்க. ஓகே, இது நல்லா பொரியட்டும். ஒரு பத்து நிமிஷத்துக்கிட்ட பொரியணும். என்ன இப்போ ஆகலும் கீட்டான இதில் விடுற இல்லை நெருப்பை கொஞ்சம் குறைச்சி விடணும்.
இப்போ வந்து இறால் கணக்காக பொரிஞ்சு வந்துட்டு நாங்கள் இதை எடுத்து போட்டு வெங்காயம் மிளகாயில தாளிப்போம். பாரு, இறால் பொரிச்ச சட்டியிலேயே தாளிப்போம். இப்போ வந்து நான் உள்ளி தான் போட்டேன். நான் இது கொஞ்சம் பொரிய கிடக்கு. இது பொரிஞ்சு வந்ததும் வெங்காயம் மிளகாயில் போடுவோம். உள்ளி பொரிஞ்சு வந்துட்டுது. இனி நான் ரெண்டு பச்சை மிளகாய் போட போகிறேன். நீங்கள் தேவைக்கேற்ற மாதிரி போட்டுக்கொள்ளலாம். இறால் குழம்புக்கு வெந்தயம் போட்டால் நல்லா இருக்கும். ஒரு கையளவு வெந்தயம் எடுத்து வச்சுக்கிறேன். இதை இதுக்கு போடுவோம். லைட்டான சூட்டில் தான் வெந்தயம் வறுக்கணும். நாங்கள் கூட விட்டோம்னா வெந்தயம் கருகிடும். இதை ஒரு கொஞ்ச நேரம் வதக்குவோம். இந்த வெந்தயம் வந்து ஒரு நிமிஷம் வதங்கிட்டுது, நல்லா வாசம் வருது. இந்த வாசம் வரைக்கும் வந்து நாங்கள் இந்த வெங்காயத்தை போடுவோம். இதை வந்து நாங்கள் பிரட்டி விடுவோம். இப்போ இதுக்கு தேவையான அளவு கருவேப்பமில்லையை போடுவோம். இதோட தேவையான அளவு உப்பையும் மஞ்சளையும் போடுவோம். இறால் குழம்பு வந்து பொதுவாக புட்டுகள் வெள்ளைச்சோறுகளுக்கு நல்ல நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இறாலுக்குள்ள வந்து முருக்கங்காய் உருளைக்கிழங்கு போட்டாலும் அதுவும் இன்னும் நல்லா இருக்கும். நாங்கள் வந்து வெந்தயம் போட்டு தான் அன்றைக்கி செய்கிறோம். வெங்காயங்கள் எல்லாம் நல்லா வதங்கி வந்துட்டுது. நாங்கள் இனி புளியை விடுவோம். தண்ணி கொஞ்சம் சேர்த்து கொள்ளுவோம். இதொரு ரெண்டு மூணு நிமிஷம் கொதிக்க விடுவோம். இதை நாங்கள் இப்போ மூடுவோம்.
நாங்கள் இதை திறந்துட்டு இறாலை போடுவோம். நல்ல வாசமாக இருக்கு. இனிதான் இன்னும் வாசமாக வரும். என்ன அப்புறம் இறாலை போட்டு நாங்கள் இனி இதுக்கு தேவையான அளவு தூளை போடுவோம். மூன்று கரண்டி தூள் போட்டேன் நான். எங்களுக்கு கொஞ்சம் லேட்டாக ஆகிட்டபடியால் நாங்கள் முதலாம் பால் ரெண்டாம் பால் எல்லாத்தையுமே ஒரே அடியாக தான் போட்டு காய்ச்ச போகிறோம். சில பேர் வந்து ரெண்டாம் பால் மூன்றாம் பாலை விட்டுட்டு கொஞ்சம் கொதிச்சு வரைக்கும் முதலாம் பாலை விடுவினோம். நாங்கள் இப்போ லேட் ஆகிட்டபடியாக அப்படியே போடுறோம். ஓகே, இப்போ நாங்கள் பால் விட்டுட்டோம். இனி வந்து இது ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். கறி கொதிக்கிற சத்தம் கேட்குது. அஞ்சு நிமிஷம் ஆயிட்டு பார்ப்போம் இப்போ எப்படி இருக்குன்னு. வாசம் கம கமக்குது. ஆ நல்லா இருக்கு. இப்போ உப்பு புளி எல்லாம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். எல்லாம் கணக்காக இருக்குது. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். வாசத்துக்காண்டி நாங்கள் ரம்பையில் போடுறோம். இறால் குழம்பே வாசம்தான், அப்படி இருந்தும் சும்மா ரம்பையிலேயே போட்டு அது இன்னும் நல்ல வாசமாக இருக்குது ரம்பையில். இறால் கறி ரெடி ஆயிட்டு இனி நாங்கள் இதை நிப்பாட்டுவோம். இந்த பாத்திரத்துக்குள்ள எடுப்போம். இதை பாருங்க எப்படி இருக்குன்னு. பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. நாங்கள் இதை இந்த பாத்திரத்துக்கு போடுவோம். ரம்பையில வாசமும் நல்லா இருக்கு.
நல்ல கலர் வந்திருக்கேனே.
ம் ஒரு மாதிரி இந்த இறால் குழம்பு செய்துட்டேன். நான் வந்து வெந்தயம் போட்டு தான் செய்தேன். நான் நல்ல டேஸ்ட்டாக வந்தது. நீங்கள் வந்து இந்த குழம்பை வந்து வெள்ளை புட்டு வெள்ளை சோறோட சாப்பிட்டா நல்ல டே நல்லா இருக்கும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே உறவுகளே, நான் செய்த இறால் குழம்பு உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். இதுபோல் சுவையான அடுத்த ஒரு சமையலோட சந்திக்கலாம். நன்றி.